அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல வழக்கு பதிவு செய்யப்பட்டு நூத்தி ஐம்பத்தி ஏழு நாள்ல ஜட்ஜ்மெண்டே வாங்கிட்டோம். அவர் உள்ள இருக்காரு.
ஞானசேகர் அனுதாபியா இல்லையா? ஞானசேகர் அனுதாபியா இல்லையா?
இல்ல.
உங்க தலைவர் சொன்னாரா இல்லையா சட்டசபையில திமுக அனுதாபி?
இல்ல, அவர் முன்னாடி அதிமுக அனுதாபி.
சம்பந்தப்பட்ட ஞானசேகரோடு உங்க அமைச்சர் சாப்பிட்டாரா இல்லையா? பிரியாணி சாப்பிட்டாரா இல்லையா?
முன்னாடி அதிமுக அனுதாபி.
பிரியாணி சாப்பிட்டாரா?
உள்ள போயிட்டார்ல.
பேச விடுங்க.
திமுக அனுதாபியாகவே இருந்தாலும் தண்டனை வாங்கி கட்சி திமுக.
அப்பா, பேச விடுங்க. பேச விடுங்க.
ரெண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர் அஞ்சாம் தேதி எங்க அம்மா புரட்சி அம்மா இறங்குறாங்க. அதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் பாஜக பாஜக அதிமுக என்கின்ற அந்த அந்த ஆட்டுக்குட்டியுடைய ரத்தத்தை உறிஞ்சி இன்னைக்கு பாஜக வலிமையா இருக்கு.
இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறதும் சரி, ஊருக்குள்ள பத்து முகமூடு கொள்ளக்காரர் இருக்கிறதும் சரி.
முதல்ல யார் வரணும், யாரை சேர்க்கணும், யாரை வேண்டாம்னு சொன்னது அதிமுக தான் முடிவு பண்ணும். மத்தியில ஆட்சி செய்யற பிஜேபிக்கே நாங்க தான் முடிவு பண்றோம். நீங்க என்ன சார் அவங்களுக்கு நாங்க முடிவு பண்றோம்னு சொல்வீங்க?
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு.
மத்தியில இந்தியாவை ஆள்ற பிஜேபிக்கே நாங்க தான் முடிவு பண்ணுவோம், நாங்க தான் சீட்டு கொடுப்போம்னு சொல்றோம்.
கஸ்தூரி அவர்கள் சொன்ன அடடடாவுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியல.
உண்மை இல்ல சார்.
அவங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும்
சரி, பார்வையாளர் சரி,
அவங்களுக்கு தெரியும்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ.
டே ஒன் அதிமுக பிஜேபி கூட்டணியை இரண்டாவது முறையாக அறிவிச்ச அமித்ஷா அமித்ஷா தான் அறிவிச்சார். எடப்பாடி பழனிசாமி முதலில் அறிவிக்கல. அமித்ஷா அறிவித்த போதே சொன்னார், கோயலேஷன் கவர்மெண்ட், கூட்டணி அரசு என்று சொன்னார். இப்ப வரைக்கும் அமித்ஷா அந்த வார்த்தையிலிருந்து பின்வாங்கல.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்று விடுறாங்களா?
இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா, இந்தியன் எக்ஸ்பிரஸ் பேட்டியில ஆட்சியில் பங்கு கேட்பீர்களா என்கிற கேள்விக்கு அவர் அளித்த பதில் எஸ் we do, நாங்கள் கேட்போம் என்று பதிலளித்தார்.
அவர் ஒரு தவறான தகவலை சொல்றாரு. எந்த இடத்துலயும் அமித்ஷா அவர்கள் வந்து ஆட்சி அதிகாரத்துல பங்குன்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தவே இல்லை. பயன்படுத்தாத ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் கட்டமைக்கிறாங்க.
பத்திரிகையில சொல்லல.
இல்ல இல்ல,
ஆங்கில பத்திரிகையில ஆங்கில பத்திரிகைக்கு கோலேஷன் கவர்மெண்ட் பத்தி பேசுகிற போது அவர் ஆமாம் பங்கு பெறுவோம்னு சொன்னதாக பத்திரிகையில ரிப்போர்ட் ஆனது.
கிருத்தரம் புடிச்சவன்.
நாகை மீன்வள பல்கலைக்கழகத்துக்கு அம்மையார் ஜெயலலிதா பெயரை வைக்கணும்னு எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுது சட்டமன்றத்தில். அந்த தீர்மானத்தை ஆளுநர் கிடப்பில் வைத்து ரிட்டர்ன் அனுப்புறார். தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நாங்கள் ஆளுங்கட்சியாக வந்த பிறகு இது நாகை மீன்வள பல்கலைக்கழகத்துக்கு ஜெயலலிதா அவர்களுடைய பெயரை வைப்பதற்கான தீர்மானத்தை இரண்டாவது தடவை ரீபாஸ் பண்றோம். அப்படி ரீபாஸ் பண்றதுக்கான பவர் இந்த அசம்பிளிக்கு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநருக்காக ஜெயலலிதாவை கொச்சைப்படுத்தி விட்டு வெளியேறியவர் தான், சட்டமன்றத்தை விட்டு வெளில போனவர் தான் எடப்பாடி பழனிசாமி.
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க, அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டீசென்ட்.
எந்த துறையிலாவது ஊழல் இல்லாம இருக்கான்னு சொல்ல சொல்லுங்க.
ஒரே ஒரு ஊழல் பத்தி டாஸ்மாக் வழக்கு அப்படின்னாங்க.
டாஸ்மாக பத்தி ஆயிரம் கோடி
அந்த வழக்குக்கு மூல வழக்குன்னு ஒண்ணு இருக்கும், பிரிடிகேட் அஃபென்ஸ். அந்த பிரிடிகேட் அஃபென்ஸ் எது? எல்லா வழக்குகளுமே அதுல குறிப்பிடப்பட்டிருக்கிற நாற்பத்தி ரெண்டு வழக்குகளும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் போடப்பட்ட வழக்குகள். அதன் அடிப்படையில வந்து திமுக ஆட்சியை பழிவாங்க வேண்டும் என்பதற்காக இடி என்ன பண்ணுது, நிறுவனத்தை எனாக்ட் பண்றாங்க. நிறுவனத்தை ஒரு ஒரு குற்றவாளியா சேர்த்து இது பண்றாங்க. சுப்ரீம் கோர்ட்ல அதுக்கு இப்ப இடைக்கால தடை வாங்கி வச்சிருக்கோம், லீகலா தான் தடை வாங்கி வச்சிருக்கோம். ஒண்ணு. ரெண்டாவது, அதை எப்படியாவது தடையை நீக்கணும்னு இடி முட்டி மோதுது. அவங்க பக்கம் வேலிடிட்டியே இல்லாததுனால உச்சநீதிமன்றத்தில் அவங்க ஒவ்வொரு ஹியரிங்ல அவமானப்பட்டு இருக்காங்க.
உங்களுக்கு நல்ல சோறு வேணும்னா அடுத்த பட்டிக்கு வாங்கடா, நான் கொடுக்குறேன்டா.
எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ஊழல் சார்.
இன்னொன்னு, அதே பழிவாங்கல் நடவடிக்கை தான் இந்த நகராட்சி நிர்வாகத்துறை விவகாரத்திலையும். அதுல எங்கேயாவது இவங்க எடப்பாடி பழனிசாமி சரி அதிமுக சரி எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடிங்கிறாங்க. ஒரு லீக்டு டாக்குமெண்ட் வச்சு சொல்றாங்க. அந்த லீக்டு டாக்குமெண்ட்ல ஏதாவது ஒரு இடத்துல எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடிங்கிறது இருக்கா? அப்படியே தாண்டி சொல்லணும்னா இதுக்கு ஏதாவது இப்ப வந்து கொடுத்து ஏமாந்து இருப்பாங்கல்ல, இல்ல பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்கல்ல, ஏதாவது ஒரு புகார் வந்திருக்கா? இடி பழிவாங்கிறதுக்காக
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற நூறு பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
விவசாயிகளுக்கு நெல் கொள்முதல் நிலையங்கள் எத்தனை கொடுத்துருக்கீங்க? டெல்டா கொந்தளிச்சு போயிருக்கு.
டெல்டா விவசாயிகள் பத்தி சொல்றாங்க. டெல்டா விவசாயிகள் பற்றி பேசுவதற்கான அருகதை அதிமுக இல்லை. ஏன் அப்படின்னா தன்னுடைய ஆட்சி காலத்துல பத்து ஆண்டுகள்ல ஒரு முறை கூட மாநில அரசு கொடுக்கக்கூடிய நெல்லுக்கான ஊக்கத்தொகையை ஒரு தடை கூட உயர்த்தாத ஆட்சி அதிமுக. நாலு வருஷம் உயர்த்தி இருக்கோம்.
என்ன கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு
சார்? இடி வந்து எல்லா ஆவணங்களுமே இதை திட்டமிட்டு செய்ததா சொல்றாரு. அந்த கே என் ரவிச்சந்திரன் மீது ஒரு பேங்க் வழக்கு, ஒரு பேங்க் மோசடி வழக்குக்காக போகும்போது தான் இந்த ஆவணங்கள்லாம் கிடைச்சது. இவர் என்னவோ பழிவாங்கல் பழிவாங்கல் அந்த ஆவணங்கள் அடிப்படையில் எலக்ட்ரானிக் டிவைஸ், வாட்ஸ்அப் மெசேஜ் யாராருக்கு போச்சு என்னென்ன போச்சுன்னு பொறுப்பு டிஜிபி கிட்ட கொடுத்துருக்காங்க சார். இன்னும் அவர் போடல, இன்னும் சிஎஸ்ஆர் கூட எஃப்ஐஆர் போடாதனால சொல்றீங்க. அவர் அனுமதி கொடுத்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ஆதாரம் இருந்தா தான் போடுவாங்க. ஆதாரம் இருந்தா தான் போடுவாங்க.
எல்லாமே ஆதாரம் இடி.
ஆதாரம்
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
வாபஸ் வாங்குறாரு, வாபஸ் வாங்குறாரு,
நீங்க போய் வழக்கு போடுங்க.
என்ன நான் சொல்றேன்
தம்பி, இது மாதிரி நாலு பேர் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நாங்க திருந்திருப்போம் தம்பி.
பீகார்ல வந்து நிதிஷ்குமாரை முன்னிறுத்தி தான் அவங்க வந்து தேர்தலை சந்திச்சாங்க. ஆனால் இன்னைக்கு அவர் முதலமைச்சராக இருக்கிறார். மாப்பிள்ளை அவர் தான் போட்டிருக்க சட்டம் என்னது அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய இருபத்தி ஆறு பேர்ல வந்து பெரும்பான்மையான அமைச்சர்கள், பதினான்கு அமைச்சர்கள் பாஜகவுடைய அமைச்சர்கள். இருபது ஆண்டுகள் உள்துறை அமைச்சகத்தை கையில வச்சிருந்தக்கூடிய நிதிஷ்குமாரிடமிருந்து அந்த உள்துறை பறிக்கப்பட்டு பாஜக கைக்கு போயிருக்கிறது.
என்ன பங்கு இதெல்லாம்? நாங்கப்பா அதெல்லாம்.
அப்ப பீகார்ல இவர்கள் எப்படி நிதிஷை முன்னிறுத்தி பாஜகவின் ஆட்சி அங்கே அமைத்திருக்கிறார்களோ அதே போல அமைக்கலாம் என்று இங்கே நினைக்கிறாங்க. அதனுடைய சமிகை தான் பீகார் காற்று வீசுது என்பது. தமிழ்நாடு ஒருபோதும் ஏமாறாது. தமிழ்நாடு தொடர்ச்சியாக டெல்லிக்கு எதிராக போராடி வெல்லும்.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க.
அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு எத்தனையோ சவால்களை திறம்பட சமாளிச்சார்.
நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
அவங்களுக்கு வந்து அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு கட்சியிலும் பல குழப்பங்கள் இருந்தது. அதையும் ரொம்ப லாவகமாக அவர்
அந்த குழப்பமும் பாஜக பாஜகவினால தான் அந்த குழப்பமும்
அப்படி.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
ஏன் இன்னைக்கு நான் பாஜக உள்ள வந்திருக்கிறேன்? ஏன்னா நானும் இப்படி இவங்க சொன்னதையெல்லாம் நம்பின ஆளுதான். ஓ, பாஜகவை தான் விட்டுறக்கூடாது. எதுவா இருந்தாலும் எப்படி அடிச்சுக்கிறதா இருந்தாலும் புடிச்சுக்கிறதா இருந்தாலும் உள்ளாரையே புடிச்சுக்குவோம். பாஜக வேற்று சக்தி இப்படி எல்லாம் நினைச்சு ஏமாந்த ஒரு ஆள் நான் கூட தான். ஆனா இன்னைக்கு தெளிவு பெற்று இந்த இன்றைய காலத்தின் கட்டாயமான மோடி அவர்களின் நல்லாட்சி தமிழ்நாட்டுக்கும் வர வேண்டும் அப்படிங்கிற புத்தி எனக்கு இன்னைக்கு வந்திருக்குங்க.
ஆசாபாசம், காதல், சொத்து சுகம் இதெல்லாம் குறிப்பிட்ட வயசுக்குள்ள கிடைக்கலன்னா சித்து வேலையில இறங்கி புத்திய வச்சு ஞான மார்க்கத்தை அடையணும்.
நீங்க வந்து ஜனநாயகத்துக்கு முரணா பேசுறது என்னைக்குமே
பாஜக பாஜக ஜனநாயகத்தை பத்தி பேசலாமா?
ரொம்ப வாடுறானே.
ஏமா, ஜனநாயகத்தை ஒழிக்கிற ஒரே கட்சி பாஜக. சர்வாதிகாரத்தை கொண்டுட்டு வந்து நிறுவி ஒரு கட்சி, ஒரே கட்சி ஆட்சியில் இருக்குன்னு சொல்ற கட்சி பாஜக.
இங்க திமுகவை சேர்ந்த சூர்யா அவர்களும் சரி, இப்பொழுது பேசிய தனியாக இருக்கும் அரசு அவர்களும் சரி, ரெண்டு பேருமே பாஜக உள்ள வந்துரும், பாஜக உள்ள வந்துரும். இந்த பூச்சாண்டியை தான் அஞ்சு வருஷம் முன்னாடி சொல்லி திமுக ஆட்சிக்கு வந்துச்சு.
அதிமுகவுடைய சரிவுகளை பேசுறதை விட பாஜக வந்துரும் பாஜக வந்துரும் அப்படின்னு சொல்லித்தான் இவங்க ஆட்சிக்கு
பாஜக வந்தா தான் ஆட்சிக்கே வர முடியும்னு சிவசங்கரி அம்மாவே சொல்லிட்டாங்க.
ஏன் இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க போந்திருக்கலாம். அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன். ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசுனா மறந்துட மாட்டேனா?
மிகப்பெரிய அதிமுகவினுடைய பெரும் சுமையே பாஜக தான். ஆனா பாஜக தன்னை அதிமுக மகிழ்ந்து சுமந்து செல்லுகிறதை எண்ணி எண்ணி பாஜக வசதியா மகிழ்ச்சியா இருக்காங்க. இப்ப எங்க கஸ்தூரி அம்மா எப்படி இன்னைக்கு எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்காங்க? அவங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை.
என்ன பார்த்து என்ன கேனையும் இருக்கு உங்களுக்கு எல்லாத்துக்கும்
இருக்க போய் தானே அனுப்புறாங்க.
ஒன்றரை கோடி வாக்காளர்கள் அதிமுகவில் இருக்கிற ஒன்றரை கோடி வாக்காளர்கள், இரண்டு கோடி தொண்டர்கள், ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேல தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த அதிமுக அதன் மீது சவாரி செய்வதில் பாஜகவுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இப்ப நம்ம கூட்டத்திலேயே யார் அவர் இவ்வளவு ஒரு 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 மகிழ்ச்சியா இருக்காங்க அப்படின்னா
அவ்வளோ பெரிய காமெடி இல்ல இது.
நீங்க வந்து எந்த கட்சின்னு முதல்ல முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் இத பத்தி பேசலாம்.
தமிழர்களுடைய கட்சி மாதிரி தமிழ்நாட்டுல நாட்டு மக்களுடைய நலன் கருதி இருக்கிற கட்சியில இருக்கிற நானு. ஆனா நீங்க தமிழ்நாட்டுக்கு எதிரான ஒரே ஒரு தமிழ்நாட்டினுடைய அரசியல் கட்சியினுடைய மக்களினுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காத ஒரு கட்சி.
ஆட்டுக்கார அலமேலும் படம் வந்துச்சு. அந்த படத்தை ஒரு ஆடு அடிச்சிச்சு. அந்த ஆட்டை வந்து ஊர் ஊரா கூட்டு போனாங்க அன்னைக்கு ப்ரொமோஷனுக்கு. அந்த ஆட்டை பார்க்க தமிழ்நாட்டை கூட்டம் வந்துச்சு. விஜய்க்கு வராதா? கூட்டம் வரும், ஓட்டாக மாறாது.
ஐயோ, என்ன நினைச்சு நிக்கிறீங்க? நானும் பாத்து ஒவ்வொரு தபா வந்து என்ன கலாச்சி நிக்கிறீங்க?
ஒரு யூனிவர்சலா எல்லாரையும் அரவணைக்கக்கூடிய ஒரு கரிஸ்மாட்டிக் தலைமை அவர்தான் வெற்றி தலைவர் விஜய் அவர்கள். மதங்களை தாண்டி, சாதிகளை தாண்டி, வயது வித்தியாசத்தை தாண்டி அனைவரையும் ஈர்க்கக்கூடிய ஈர்ப்பு விசையா இந்த எலெக்ஷன்ல அவர் மாறி இருக்கிறார்.
ஆமா ஆமா, ஒரு ஈர்ப்பு விசையா மாறி இருக்காரு.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
கோட்டு படத்துல மைக்க வச்சு ஒரு பாட்டு தான் வந்தது. தளபதியின் ஆதரவு பெற்ற ஒலிபெருக்கி சின்னம்னு நாம் தமிழர் தம்பிக்கு ஆதரவு எடுத்துக்கிட்டாங்க.
இதுக்கு முன்னால ஒரு அவமானப்பட்டதே இல்லையா?
ஆதரவு சொன்னது பொய்யா?
அதாங்க நான் பொய் சொன்னா சொல்லவே இல்லையே.
ஆதரவு போய் சொன்னாரா? அப்புறம்
ஆதவர்ஜுனா சொன்னது திமுக அந்த ஆதாயத்தை பயன்படுத்தி
அப்படி சொல்ல நாங்கள் ஆதரவு கொடுத்தோம், நன்றி உரைச்சல நாங்கள் ஆதரவு கொடுத்தோம், நன்றி உரைச்சல.
அவர் தெளிவுபடுத்துகிறேன். தெளிவு நாங்க எப்படி ஆதரவு கொடுக்கணும்? அப்ப கட்சியே இல்லையே, ஆதரவு எடுத்துக்கொண்டார்கள். நன்றியே இல்லாம இருந்தாங்க திமுக. ஆதரவு சொன்னதுதான் உண்மை.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும்.
விஜய் அவர்கள் வர வேணாம். நீங்க எங்க வரல?
நாங்க இருந்த உங்களுக்கு தெரியுமா? நாங்க இருந்த உங்களுக்கு தெரியுமா? நீதி உச்ச நீதிமன்ற விசாரணையில நாங்க அங்க இருந்தோம்.
உங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஆனந்த் அவர்கள் எங்க?
விடிய விடிய அங்கதான்
டெல்லியில.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
கரூர் மரணங்களை பத்தி பேசினாங்க. அதெல்லாம் எனக்கு அதை பேசுறப்ப அளவு கடந்த உள்ள குமரலும் கோபம் வருது. ஏன்னா நாற்பத்தொரு பேர் இறந்து போன பிறகு தவெகவை சேர்ந்த ஒரு நிர்வாகி களத்தில் இல்ல.
போதும்பா, முடியல.
அந்த மருத்துவமனையில ஒருத்தர் வரல, எல்லாம் விட்டுட்டு ஓடிட்டீங்க. அலைபேசி அணைச்சு வச்சுட்டு எல்லாம் ஊரை விட்டு போயிட்டீங்க. என்ன மனசாட்சி வந்துட்டீங்க நீங்க?
அடங்கப்பா, அட பாவி, உலகமே நாறுதேடா. இந்த வாயை வச்சுட்டு எப்படா நீ வாடுற?
நீங்க விஜய் பத்தி இவ்வளவு சார்ஜ் பண்றீங்கல்ல, கட்சி பாலிசி விஜய் ஆதரிக்கிறாங்க.
வன்னியரசு சொன்னார், உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புறேன். உங்க கட்சி பாலிசி படி, இன்னும் சொல்லணும்னா திரு நயினார் நாகேந்திரன் பாலிசி படி அவர் விஜய் விமர்சிக்கிறது இல்ல, நீங்க எகைன்ஸ்டா பேசிட்டு இருக்கீங்க.
ஐயோ, என்னடா தெரிஞ்சு போச்சா? ஐயோ, சொல்லிடாதயா, அப்புறம் வேணாம் அடி.
ரொம்ப நாளைக்கு பாஜக இருக்கணும்னு சொல்றேன்.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே.
கள்ளச்சாராயத்தை தடுக்க வேண்டிய அரசு பத்து லட்சம் கொடுத்தா அதுக்கு பேர் லஞ்சமா?
அரசுமா?
லஞ்சமா?
கள்ளக்குறிச்சியில
இல்லம்மா,
பத்து லட்சம் இருக்கு சார். தனியார் சார், உங்களை பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்கணும். நீங்க திமுக ஆதரவா பேசுங்க, ஆனா நியாயத்தை பேசுங்க.
அது அரசுமா? அரசு அல்லது சட்டம் ஒழுங்கு அதுல வந்து சரிவர பராமரிக்கப்படாதனால அப்பாவி மக்கள் கள்ளச்சாராயத்தை விற்பவர் வாங்கி குடிச்சவர் இருக்காரு, குடிச்சவர் இறந்துட்டாரு. இருமா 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 அம்மா அம்மா ஒரு நிமிஷமா. அந்த பாமர மக்கள் இறந்துட்டாங்களா? அதை விற்றவன் இருக்கார்ல, எத்தனை பேர் சிறையில் இருந்தான்னு உங்களுக்கு தெரியுமாமா? எத்தனை ஆண்டுகள் இருந்தா தெரியுமா? இன்னும் உங்க விஜய் எங்க ராஜ்மோகன் வெளியே இருக்காங்கல்ல, ஒரு எஃப்ஐஆர் கிடையாதுமா, ஒரு எஃப்ஐஆர் கிடையாது.
ஏன் சார் என்ன இப்படி செய்யறீங்க?
அது மட்டும் இல்ல, இவங்க எல்லாம் வெளிய இருக்கிறது அதுக்கு வெளிய எது காரணமா?
தம்பி, பக்கத்திலேயே
கஸ்தூரிமா இருமா இருமா இருமா, சீரியஸான விஷயமா. அதை காத்தது யாரு தெரியுமா? உங்க எடப்பாடி, உங்க இவங்க மோடி, இவங்க அமித்ஷா தான் இந்த விஜயை காப்பாத்துறாங்க.
கிண்டல் பண்றாங்கண்ணே.
கேக்குதுடா, கேட்டுட்டு தானடா பெருந்தன்மையா போய்கிட்டு இருக்கேன். நீ கேட்காத மாதிரி மூடிட்டு மூவ் பண்றா போடா.
இந்த கரூர் மரணங்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றீங்க? அந்த மக்களே ஒண்ணு சொல்லலங்கிறீங்க. இப்ப கள்ளக்குறிச்சி மரணத்துல யாரும் திமுக சொல்லல, ஆனா திமுக தான் பொறுப்பு, திமுக தான் காரணம். நான் திமுக குடும்பத்துல கரூர் மரணங்கள்ல இது வரைக்கும் விஜய் ஏன் பொறுப்பேற்கல?
இந்த விஷயத்துல இந்த விஷயத்துல நாங்க சதி கோட்பாடு நான் சொன்னேன்.
சதி கோட்பாடு என்ன சதி நடந்துச்சு? யார் சொன்னா? ஆலோசனை எந்த கட்சி? பிஜேபியா?
சொல்றாங்க.
அங்க சதி நடந்துச்சா?
நீங்க கேட்ட கேள்விக்கான பதில் நான் சொல்றேன்.
சதி நடந்துச்சாங்க? சதி நடந்துச்சா?
நீங்க கேட்ட கேள்விக்கான பதில் நான் சொல்றேன்.
சதி நடந்துச்சா?
கரூர், கரூர்.
இல்ல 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 கேட்ட கேள்விக்கான
ஆமா, இல்ல, சதி நடந்துச்சா?
தும்புக்கு என்னாலதான்டா தொல்ல, ஆனந்த தொல்ல, ஆனந்த தொல்ல.
சதி நடந்துச்சா?
நான் சொல்ற பதில வச்சு என்கிட்ட பேசுங்க.
சதி நடந்தானே ஆலோசனை எந்த கட்சி?
அது நீதிமன்றம் முடிவு பண்ணும்.
ஆலோசனை எந்த கட்சி?
அது நீதிமன்றம். அவர் எங்க கட்சி? எங்க பொதுச் செயலாளர்?
அவர் சொல்றாரு உண்மை வருங்கிறாரு.
அது ஆமா, அப்படி இருந்தா உண்மை
சதி கோட்பாடுங்கிறாரு.
சரி, நம்ம- நம்ம-
என்ன சதி?
நீங்க ஏன் பதறீங்க?
என்ன சதி?
நீதிமன்றம் நீங்க ஏன் பதறீங்க?
ஏன்னா ஏன்னா மக்கள் செத்த
டேய், இப்படியே பேசிட்டு இருந்தா ஊசி எடுத்து உள்நாக்கிலே குத்திடுவேன்.
செந்தில் பாலாஜி எந்த வாஷிங் மிஷின்ல போட்டாங்கன்னு நான் கேக்குறேன்.
இடுமான் அவர்கள் கேட்கும்போது சொன்னார், அஹ், திரு செந்தில் பாலாஜி அவர்களை வந்து நீங்க வாஷிங் மிஷின்ல போட்டீங்க அப்படின்ட்டு. நீங்க அடிப்படையில் டிவிஎஸ்சிக்கும் இடிக்கும் உள்ள டிஃபரன்ஸ் இருக்கணும். அவங்க கூட கேட்டாங்க, சிவசங்கரி அக்கா நீங்க டிவிஏசி வழக்கு போடலையா அப்படின்ட்டு. டிவிஏசி வழக்கை பொறுத்த வரைக்கும் பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் வந்து அஹ், நிறுவ அந்த நி- அமைப்புக்கு அவங்க தான் ப்ரூஃப் பண்ணணும். உங்க மேல ஒரு கணக்கு வழக்கு போடுறாங்கன்னா அவங்க ப்ரூவ் பண்ணணும், அதுக்கு ஜாமீன் வந்து கிடைச்சிரும். ஆனா இடி வழக்கை பொறுத்த வரைக்கும் நான் தான் ப்ரூவ் பண்ணணும் குற்றமற்றவர் அப்படின்ட்டு. அது வரைக்கும் நான் வந்து ஜாமீன் இல்லாம உள்ளதான் கிடக்கணும். இது அடிப்படை. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. ஒண்ணு வழக்கு, அவர் மீது ரெண்டு வழக்கு இருந்துச்சு. ஒன்னு டிவிஏசி வழக்கு, இன்னொன்னு இடி வழக்கு. டிவிஏசி வழக்கு நாங்க அவர் கட்சி சேரத்துக்கு முன்னாடியே செட்டில் ஆயிடுச்சு. செட்டில் ஆன பிறகு தான் கட்சியில சேர்றாரு. இடி வழக்கு இன்னும் முடியல. அப்ப அவரை நாங்க வாஷிங் மிஷின்ல போறதுக்கான எந்த பவரும் எங்ககிட்ட இல்லங்க.
அதிமுக ஆட்சி காலத்துல போக்குவரத்து அமைச்சர் இருந்தப்ப அவர் வந்து வேலை வாங்கி தந்து சொல்லிட்டு காசு வாங்கினாருங்கிறது அன்னைக்கு திமுக வோட ஐயா கருணாநிதி அவர்கள், ஐயா கருணாநிதி அவர்கள், ஐயா, வர வரேன்.
அதுதான் இல்லன்னு டிவிஏசி சொல்லிடுச்சு. அது இல்லன்னு நாங்க குற்றம் சாட்டினோம் மறுக்கல, இன்னைக்கு ஆவணம் இருக்கு.
ஐயா, கருணாநிதி
அதுதான் டிவிஏசி இல்லன்னு சொல்லிடுச்சு.
இன்னொரு தடவை அவரை பத்தி தப்பா சொன்ன பேசுன இந்த நாக்கு கடிச்சிருவேன்.
நாக்கு கடிப்பியா?
பிரதமர் மோடி அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்துட்டு ஒரு செய்தி சொல்லிட்டு போயிருக்காங்க. ஒன்னு வந்து பீகார் காற்று தமிழ்நாட்டில் வீசுகிறது அப்படின்னு. ஆனா அவர் பீகார் காற்றுன்னு சொன்னதுல ஒரு செய்தி இருக்கிறதுன்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, அவர் கொஞ்சம் கண்ணை கசக்கிட்டு பார்த்திருந்தா தெரியும், அது காற்று இல்ல புயல். என்ன புயல்? பீகாரினுடைய தொழிலாளிகள், அங்க இருக்கக்கூடிய புலம்பெயர் தொழிலாளர்கள் பீகார்ல வாழ்வாதாரம் இல்லைன்னு சொல்லி தமிழ்நாட்டை நோக்கி புயல் வேகத்தில் வந்து கொண்டிருந்தார்கள் தேர்தல் முடிச்சிட்டு. அதுதான் அவர் தவறாக கணிச்சிட்டார். அதனால பீகார் காற்று தமிழ்நாட்டில் ஒருபோதும் வீசாது.
என்ன போக்கு போக்கு எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
ரெண்டாவது, இவங்க அடிக்கடி என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்க கட்டத்தெல்லாம் ஆராய்ஞ்சிட்டோம், ஜாதகம்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னு இருபத்தொன்னு தேர்தலுக்கு முன்பு பாஜக தரப்புல இருந்து சொன்னாங்க. இன்னைக்கு வந்து பஞ்சாங்கத்தெல்லாம் பார்த்துட்டோம், இந்த யாரும் வரத்துக்கு வாய்ப்பே இல்ல, ஆளுங்கட்சி போயிடும் அப்படிங்கிறாங்க. கட்டம் ஆராய்ந்த போதும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் வென்றது, அவருடைய கணிப்பு பொய்த்தது. அதே போல பஞ்சாங்கத்தை இவங்க ஆ- ஆராயும் பொழுதும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெல்ல போகுது அப்படிங்கிறது தான் சொல்ல வேண்டிய செய்தி.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
ஜனநாயகத்திற்கே ஒரு அச்சுறுத்தலாக இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியோடு ஒரு திராவிட பேர் இயக்கம் எடப்பாடியார் கரம் பற்றி கொண்டு பீகாரில் வீசிய காற்று தமிழ்நாட்டிலும் வீசுகிறது என்று இப்பவும் அதிமுகவினுடைய எடப்பாடியுடைய வலதுகரமாக இருக்கிற சிவசங்கரி அம்மா சொன்னாங்கன்னா, அப்ப பாஜகவின் மாடலோடு பாஜகவின் கருத்தியலோடு தமிழ்நாட்டு மண்ணுக்கும் அரசியலுக்கும் நேர் எதிரான ஒரு தத்துவத்தோடு கரம் பற்றி கொண்டு தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்கள் வெற்றி பெறுவோம்னு சொன்னா எந்த தமிழ்நாட்டு மக்கள் வாக்களிப்பாங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி, ஃபீல் பண்ணாத.
கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வருஷம் இந்த தமிழ்நாட்டை ஆண்டு இருக்குன்னா அந்த சரித்திரத்தை படைத்தது அதிமுக. ஒரு ஒரு தேர்தல் என்பது வெற்றி தோல்வி சகஜம் சார். எந்த இயக்கத்துக்கு வெற்றி தோல்வி வராம இருக்கு. ஆனா பத்து பத்து வருடம் இரண்டு முறை நாங்க ஆட்சியில் இருந்திருக்கோம். அதை யோசிச்சு பாருங்க.
பத்தாண்டு ஆட்சி புரிந்த அனுபவங்கிறது புரட்சி தலைவி அம்மா அமைத்த அரசு, அது ஒரு வலிமையான கட்சி தான். ஆனால் அம்மா மறைவுக்கு பிறகு எடப்பாடியார் பொறுப்புக்கு வந்த பிறகு தேர்தலில் வாக்குகளை பெற்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடியார் மக்களின் ஆதரவை பெற்றிருக்கிறாருன்னா அந்த அந்த போராட்டம் நீடிக்குது.
ஒரு தமிழ முன்னுக்கு வர்றது உங்களுக்கு பிடிக்கல.
யோ, தமிழ்நாட்டுல பிடிக்காதியா?
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக எடப்பாடி நீடிப்பதற்கான போட்டியே இன்னும் நீடிக்கிறது. அப்ப நீங்க அதிமுக அப்படிதான் அவங்க அதுவே சாதனைன்னு சொல்றாங்களே, நீடிக்கிறதுல இன்னும் வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கு.
போட்டி இருக்கா?
அண்ணே, என்ன சண்டை போடாம போறீங்க? வித்தைய தப்பா கத்து வச்சிருக்காண்டா. இவங்கிட்ட போய் சண்டை போட்டா நான் கத்து வச்சிருக்க தொழிலுக்கே கேவலம்டா.
அப்ப அதிமுகவின் பொதுச் செயலாளர் யாருங்கிற போட்டியிலேயே அவங்க அவருடைய நேரம் செலவழிக்கிறதுனால தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அரசியல் கட்சிகளோடு பிரதான ஆளுங்கட்சியோடு கூட்டணியோடு போட்டியிடுவது என்பது இன்னும் அவர்களுக்கு அந்த களத்துக்கு வரலங்கிறத தான் நம்ம நாட்டு மக்கள் யதார்த்தத்தில் பார்க்கிறோம்.
இதுக்கு மேல நான் பொறுமையா இருக்க மாட்டேன். இதுக்கப்புறம் நான் ஒரு தீவிரவாதியாவோ இல்ல மாவோஸ்டாவோ மாறி உன்னை அழிச்சிடுவேன்.
மூஞ்சிய பண்ணாத, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது.
அமித்ஷா ஐயா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அணி தமிழ்நாட்டில் என்டிஏவுக்கு அதிமுக தலைமை இருக்கும். எடப்பாடி ஐயா தான் தலைவர். ஆட்சியில் பங்கு இல்லைன்னு அவர் இது வரைக்கும் சொல்லல. அதுல நீங்க திரும்ப திரும்ப ஒரு மூத்த நெறியாளரையா சிவசங்கரி அம்மாட்ட கேட்டீங்க. ஆனா அது மறுத்து தவறா உண்மைக்கு மாறா பதில் சொல்றாங்க.
நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
வேலு, பார்த்து பேசியா, நான் ஒரு நாட்டாம. அதுக்கு நீ காலை நீட்டாம இருந்திருக்கணும்.
விவசாயிகள் டெல்லியில போராடினாங்கல்ல, எத்தனை வருஷமா போராடினாங்க
இன்று விவசாயிகள்? அந்த ஒரு நூறு நாள் போராட்டம் டிசம்பர்
அப்போ எத்தனை பிஜேபி தலைவர்கள் போய் பார்த்தாங்க?
மூணு மாசம் ஆண்டு கணக்குல, ஆண்டு கணக்குல, ஆண்டு
ஆண்டு கணக்குல, ஆண்டு ஏழுநூறு பேர் செத்துருக்காங்க.
கணக்குல.
ஏழுநூறு பேர் செத்துருக்காங்கம்மா போராட்ட காலத்துல.
ஐயா அதுதான் எனக்கு
ஒரு நிமிஷம், எங்க வேணாலும் அடிச்சுக்க, ஆனா பேசல மட்டும் அடிக்காத.
ஏன்?
பர்சனாலிட்டி போயிரும்ல.
இப்ப மட்டும் என்ன வாழுதா?
அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல வழக்கு பதிவு செய்யப்பட்டு நூத்தி ஐம்பத்தி ஏழு நாள்ல ஜட்மெண்டே வாங்கிட்டோம். அவர் உள்ள இருக்கார். ஒருவேளை அதுல இன்னும் எக்ஸஸா யாரோ இருக்காங்க அப்படின்னு அதிமுக கருதினால் ரிவ்யூ பெட்டிஷன் போடுறதுக்கான அல்லது மேல்முறையீடு செய்வதற்கான எல்லா சட்ட வாய்ப்புகளும் அதிமுகவிடம் இருக்கு. ஏன் செய்யலன்னா அங்க வேற யாரும் இல்ல. அது அவங்களுக்கு நல்லா தெரியும், அரசியலுக்காக பயன்படுத்துறாங்க. இது ஒண்ணு.
அண்ணா யூனிவர்சிட்டி பத்தி பேசினாரு. அண்ணா யூனிவர்சிட்டி இந்த இந்த சம்பவம் நடந்த உடனே இருபத்தி நாலு மணி நேரத்துல வழக்கு போட்டு எஸ்ஐடி வருவதற்கு காரணமா இருந்த அதிமுக இருபது லட்சம் இழப்பீடு அந்த பெண்ணுக்காக வாங்க. ஆமா, போடுவோம், போடுவேன் சார், போடுவேன்.
Review petition ரிவ்யூ பெட்டிஷன் போங்க.
ஞானசேகர் அனுதாபியா இல்லையா? ஞானசேகர் அனுதாபியா இல்லையா?
இல்ல இல்லங்க இல்லங்க இல்ல இல்ல, அவர் முன்னாடி அதிமுக அனுதாபி, முன்னாடி அதிமுக அனுதாபி, முன்னாடி அதிமுக அனுதாபிங்க, முன்னாடி அதிமுக அனுதாபி உள்ள போயிட்டார்ல.
உங்க தலைவர் சொன்னாரா இல்லையா சட்டசபையில திமுக அனுதாபி? அந்த சம்பந்தப்பட்ட ஞானசேகரோடு உங்கள் அமைச்சர் சாப்பிட்டாரா இல்லையா? பிரியாணி சாப்பிட்டாரா இல்லையா? பிரியாணி சாப்பிட்டாரா? பிரியாணி இப்ப திமுக அனுதாபின்னு சொன்னது யாரு?
சரி, ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷங்க, ஒரே நிமிஷம், ஒரே நான் சொல்றேன், பதில் சொல்றேன், பதில் சொல்றேன்க்கா, பதில் சொல்றேன்க்கா, பதில் சொல்றேன்க்கா, ஒண்ணு இல்லக்கா.
திமுக நான் சொன்னா நான் சொன்னா நான் சொன்னா நீங்க பேசும்போது நான் குறுக்கீடு பண்ணல. என்ன பேச விடுங்க, பேச விடுங்க அப்பா, பேச விடுங்க, பேச விடுங்க.
திமுக அனுதாபியாகவே இருந்தாலும் தண்டனை வாங்கி கொடுத்த கட்சி திமுக.
ஆயிரம் பேரை பார்த்திருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
வடமாநில தொழிலாளர்களை இங்கு பட்டியலில் சேர்க்கிறத அதிமுக ஆதரிக்குது, அப்படிதானே?
சார், அரசியல் அமைப்பு சட்டம் யார் வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் அவர்கள் தொழிலை தொடங்கலாம்.
ஆதரிக்கிறீங்க, ஆதரிக்கிறீங்க, அவ்வளவுதான் ஆதரிக்கிறீங்க.
இல்ல, அரசியல் அமைப்பு சட்டம்
சொன்ன குட்டி
ஆதரிக்கிறீங்க.
இருங்க சார்,
வெள்ளம் வந்துச்சு.
அதான் பெரிய கொடுமை.
நான் டெல்லிக்கு போறேன்,
இப்ப பாஜக தான்
ஒரே ஒரு கேட்டுக்கங்க
பன்னிரெண்டு மாசமா அங்க போறேன், அங்க ஒரு தொழில் தொடங்குறேன்.
வடநாட்டு கட்சின்னு பார்த்தா இப்ப அதிமுக வடநாட்டு கட்சியா இருக்கு.
இப்ப திமுக எஸ்ஐஆர் எதிர்க்கிறவர்கள் வைக்கிற முக்கியமான வாதம், பீகார் எஸ்ஐஆர் அங்க சேர்க்கிறது இருக்குல்ல, அந்த பகுதியை அதிமுக என்னவா பாக்குது?
சார், நான் என்ன சொல்றேன்னா, இங்க வந்து தங்கி இருக்கிற அவங்களுக்கு அரசியல் சட்டம் கொடுத்திருக்க அதிகாரம், அவங்களுக்கான உரிமை அது.
இருங்க,
அப்படின்னா ஏத்துக்கலாங்கிறீங்க.
அவங்க கிளைம் பண்ணும்போது நாம நாங்க என்ன செய்ய முடியும்?
ஆதரவு. சரி சரி, கஸ்தூரி உங்க நிறைவு கருத்து.
அவங்க கிளைம் பண்றாங்க, நான் வந்து போறேன், டெல்லியில போறேன், நான் கிளைம் பண்றேன், இங்க வந்து தங்குறவங்க கிளைம்.
ஆமா, இத பாஜகவே சொல்லல, ஆனா எங்க சிவசங்கரி சொல்றாங்க.
சார் இல்ல சார்,
என்ன ஜீவனுக்கு?
ஏன் எஸ்ஐஆர்ல எங்களுக்கு ஒரு அச்சம் வருது அப்படின்னா, முதல் விஷயம், இது வந்து தேர்தல் ஆணையர் வெளியிட்ட அறிவிப்பாணை, அதனுடைய நகல். இந்த அறிவிப்பாணையில மூணு இடத்துல வடமாநில தொழிலாளர்களை தமிழ்நாட்டில் வாக்காளர்களாக சேர்ப்பது குறித்து இந்த ஆணை பேசுது. ஒண்ணு, வெளிமாநிலங்களிலிருந்து புலம்பெயர் தொழிலாளர்களாக வந்திருப்பவர்கள் என்ன ஃபார்மை கொடுத்து தன்னை தமிழ்நாட்டில் அல்லது எஸ்ஐஆர் நடக்கக்கூடிய மாநிலங்கள்ல வாக்காளரா பதிவு பண்ணிக்கிறதுங்கிறது ஒண்ணு.
இதுதான் பாஜக சதி.
சரி
ரெண்டாவது, இந்த எஸ்ஐஆர் ப்ராசஸை எதுக்குங்கிற கேள்விக்கு அவங்க ஒரு பதில் சொல்றாங்க. இருபது ஆண்டுகளாக புலம்பெயர் தொழிலாளர்கள் எண்ணிக்கை அதிகமாயிட்டதுனால அந்த எஸ்ஐஆர் கொண்டு வந்து அதை சீர்படுத்துறோம். இது ரெண்டு. மூணாவது தான் முக்கியமானது. இன்னைக்கு அநேகமா நம்ம இந்த டெலிகாஸ்ட் ஆகும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வாக்காளர் கையிலையும் அந்த ஃபார்ம் பெரும்பகுதி வந்து சேர்ந்திருக்கும். அந்த ஆவணத்தை திருப்பி பாத்தீங்கன்னா அதுல பதிமூணாவது பாயிண்ட் இருக்கு. அந்த பதிமூணாவது பாயிண்ட் என்ன சொல்லுதுன்னா, பீகார்ல நடந்த எஸ்ஐஆர் நீங்கள் தமிழ்நாட்டில் வாக்காளராக சேர்வதற்கு ஒரு ஆவணமாக கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கு. இப்ப என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இதை வந்து தமிழ்நாட்டில் ஜெயலலிதா அவருடைய மறைவுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொடர் வெற்றியை இவர்களால் சகித்துக் கொள்ள முடியாமல், பிஜேபியால் பொறுத்துக் கொள்ள முடியாமல்
சொல்றா, என்ன நம்ம பேசுவே பேசுறா, ஏதாவது பேசுறா.
தமிழ்நாட்டு வாக்காளர்களுடைய வாக்குகளை பெற்று அதிமுக கூட்டணியால் ஜெயிக்க முடியாதுங்கிறதுக்காக வடமாநில தொழிலாளர்களுடைய வாக்குகளை சேர்த்து சதி செய்ய முயற்சிக்கிறார்கள்.
சரி
அதே கேள்வி, ஏன் இந்த சந்தேகம் வலுப்படுதுன்னா ரெண்டு இடத்துல வலுப்படுது.
சரி, ஓகே
ஒன்னு திண்டுக்கல் சீனிவாசன் அவருடைய பேச்சு, இன்னொன்னு அதிமுகவுடைய ஒரே
ஓகே
நான் தான் சார் பதில் சொல்லணும்.
நிமிஷம் அதிமுகவுடைய மாவட்ட
என்ன பேச
சிவசங்கர், ஓகே
செயலாளர், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இது இது அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர் இடத்துல பேசுறாரு. வடமாநில தொழிலாளர்களை சேர்க்க கூடாதுன்னு சொல்லுவீங்களா ரவின்னு நினைக்கிறேன். அதிமுக மாவட்ட செயலாளர் வடமாநில தொழிலாளர்களை சேர்க்க கூடாதுன்னு நீங்க சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்கிறார்.
ஓகே
தமிழ்நாட்டு வாக்காளர்களுடைய வாக்குகளை சிதைத்து விட்டு வடமாநில தொழிலாளர்களை வைத்து வெற்றி பெறலாம் என்று அவர்கள் யோசிக்கிறார்கள். அது நிறைவேறாது.
சிவசங்கர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.